நாம பிரமாணம் இல்லாதவர்களும் இல்ல, நியாய பிரமாணத்துக்கு கீழாகவும் இல்லை. We are under the law of Christ. ஒரு கடவுள் அன்பானவராகவும் கோபமானவராகவும் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. பாவத்தை வியாதியாக பார்ப்பதுதான் சுவிசேஷத்தை சரியாக புரிந்து கொள்ள உதவும். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.
உங்களை யாராவது நீதிமான் அப்படின்னு அட்ரஸ் பண்ணா உங்களுக்கு பிடிக்குமா? நீதிமான் அப்படின்னு உங்களை யாராவது கூப்பிட்டா, அல்லது நீதிமானுக்கு எழுதுகிறதாவது அப்படின்னு உங்களுக்கு யாராவது கடிதம் எழுதுனா நீங்க அதை எப்படி ஏற்றுக்கொள்வீங்க? ஏன்னா நிறைய பேருக்கு அப்படி சொன்ன உடனே ஒரு பயம் வந்துடுது. என்ன போய் நீதிமான்னு சொல்றீங்களே, நான்லாம் அவ்வளோ பெரிய நீதிமான் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. கிறிஸ்தவர்களுக்கு இருக்கிற நிறைய குழப்பங்கள்ல இது ஒரு முக்கியமான குழப்பம். நான் நீதிமானா அல்லது பாவியா? சரி, நீங்க நீதிமான் இல்லை அப்படின்னா நீங்க பாவியான்னு கேட்டா அதுவும் அவங்களால ஒத்துக்கொள்ள முடியல. ஏன்னு சொன்னா, நான் ரத்தத்தினால கழுவப்பட்டிருக்கிறேன், பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்குது, நான் எப்படி பாவியா இருக்க முடியும்? அப்போ நீங்க யாரு, பாவியா நீதிமானான்னு கேட்டா அதாங்க தெரில, இப்பதான் நாங்க நீதிமானாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்னு சொல்றாங்க. அதாவது பாவியா இருந்தோம், நாங்க இயேசுவை விசுவாசித்தோம், இப்ப நீதிமானாகிற பிரயாணத்துல இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ எப்போ நீங்க நீதிமான் ஆகி முடிப்பீங்க? 2023ல 2024 ஆயிடுவீங்களான்னா, இல்ல மரணம் வரைக்கும் நம்ம இப்படித்தான் இருக்கணும், நம்மில் பாவம் இல்லை என்று சொல்வோமானால் அப்படின்லாம் வசனம்லாம் நமக்கு ஞாபகம் வந்து ஒரு குழப்பமாயிடுது. நீங்க ஆணான்னு கேட்டா அல்லது பெண்ணான்னு கேட்டா, ஆண்கள் தாங்கள் ஆண்கள் என்பதிலும் பெண்கள் தாங்கள் பெண்கள் என்பதிலும் எவ்வளவு தெளிவா இருக்கிறோமோ அதே அளவுக்கு தெளிவா இருக்கணும் நம்ம பாவிகளால் அது நீதிமான்களான்னு சொல்லி. இந்த குழப்பம் ஏன் உண்டாகுதுன்னா, இந்த நீதிமான் ஆகிறது என்பது நாம ஏதோ நல்ல வாழ்க்கையின் வாழ்வதன் மூலமாக அல்லது நாம நல்ல செயல்கள் செய்கிறதின் மூலமாக ஒரு நாள் நாம நீதிமான்களாக எண்ணப்படுவோம் அப்படின்னு சொல்லி நாம நினைக்கிறதுனாலதான் இந்த மாதிரியான குழப்பங்கள் உண்டாகிறது. நீங்க புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, நம்முடைய செயல்களினால் நாம் நீதிமான்கள் ஆகிறது இல்லை. பைபிள்ல ரோமர் 4வது அதிகாரம் முடிவும் 5வது அதிகாரம் முதல் வசனம் வாசித்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு விளங்கும். இவ்விதமாய் விசுவாசத்தினாலே நாம் நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறபடியால், நீங்கள் நீதிமான்கள் ஆனபடியால் இல்ல, நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறபடியால். இந்த 4வது அதிகாரம் முடிவு எப்படி வருதுன்னு சொல்லி சொன்னா, ஆபிரகாம் விசுவாசத்தினாலே பிள்ளை பெற்றான், அந்த சம்பவம் அங்க வருது. எப்படி ஒரு இம்பாசிபிள் சிச்சுவேஷனோ, ஒரு மாம்சத்துல 100 வயது ஆனவனுக்கு ஒரு குழந்தை பிறப்பு என்பது நடக்கவே முடியாத காரியம். அதை அவன் தேவனை விசுவாசித்தபடினால அது அவனுக்கு நடந்தது. அதுபோல இவ்விதமாக நடக்கவே முடியாத காரியம் நீங்க நீதிமான் ஆகிறது. நீங்க ஆபிரகாமுக்கு எப்படி குழந்தை பிறக்காதோ அதே போல நாம நீதிமான் ஆகிறது கிரியையினால முடியவே முடியாது. ஆனா அவன் விசுவாசத்தினாலே அவனுக்கு எப்படி குழந்தை பிறந்ததோ அதுபோல நீங்கள் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறீர்கள். இந்த நீதிமான் சொல்றதுக்கு நம்ம ஏன் தயங்குறோம்னு சொல்லி சொன்னா அது ஏதோ பெருமைக்குரிய விஷயமா நினைச்சுக்கிறோம். நான் நீதிமான் அப்படின்னா அது ஒரு பெருமைக்குரிய விஷயம் அப்படின்னு சொல்லி, அது பெருமைக்குரிய விஷயம் இல்ல, நன்றிக்குரிய விஷயம். ஏன்னா அது நான் அச்சீவ் பண்ணது கிடையாது, என் மேல அது இம்பியூட்டட் பண்ணப்பட்டது, என் மேல அது செலுத்தப்பட்டது. கிறிஸ்துவினுடைய நீதி எனக்கு கொடுக்கப்பட்டதினால் நான் நீதிமான்களாக ஆக்கப்பட்டிருக்கிறோம். அதை நாம புரிந்து கொண்டோம் என்றால் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற பல ஆசீர்வாதங்களை சுதந்திரிப்பதற்கு நம்முடைய ஐடென்டிபிகேஷன், என்னுடைய அடையாளமாக அது எனக்கு இருக்குமான்றால் பல ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு அது எனக்கு உதவியாக இருக்கும்.
நாம பிரமாணம் இல்லாதவர்களும் இல்லை, நியாயப்பிரமாணத்துக்கு கீழாகவும் இல்லை. We are under the law of Christ. ஒரு கடவுள் அன்பானவராகவும் கோபமானவராகவும் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. பாவத்தை வியாதியாக பார்ப்பதுதான் சுவிசேஷத்தை சரியாக புரிந்து கொள்ள உதவும். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.